அவிட்ட நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் இது பிரமன் எழுதிய விதி. பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசைப்பலங்கள், அதனால் ஏற்பட போகும் நன்மை தீமைகள், அதாவது திசை பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் இருந்தபடிய அந்த குழந்தை பிறந்ததும் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் நான் பெற்றோருக்கு ஏற்பட போகும் பிரச்சனைகள், அந்த குழந்தைக்கு ஏற்பட போகும் பிரச்சனை, பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் அவர்களின் கல்வி, பொருளாதாரம், பணம் வருமா இல்லையா, செலவு ஏற்படுமா, அந்த பிள்ளை அவிட்ட நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் அந்த வீட்டில் பணம் எப்போ இருக்குமா, பொருள் இல்லாமல் போகுமா, இல்லாட்டி கோடீஸ்வர யோகம் ஏற்படுமா, இல்லாட்டி ஏழை ஆவீர்களா, மற்றும் அவர்களின் கல்வி மற்றும் தொழில், குடும்பம், திருமணம் என்று சகலவற்றை சுருக்கமாக திசைப்புலங்களை வைத்து யோகமா இல்லையா என்றதை பார்க்கிறதுடன் இவர்கள் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கான குணாதிசயங்கள், தொழில், குடும்பம், நோய் என்று தனித்தனியாக விரிவாகவே அவற்றை பற்றியும் பார்க்கலாம். பார்க்கிறதுடன் நீங்கள் வழிபட வேண்டிய வழிபாடுகள், உங்களுக்கு வைக்க வேண்டிய பேரில் முதல் எழுத்து மற்றும் நீங்கள் தினமும் கூற வேண்டிய மந்திரங்கள், தினமும் அந்த மந்திரத்தை சிறு சிறு மந்திரம் என்று சொல்லுவேன். அந்த மந்திரத்தை கூறுவதன் மூலம் உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து விடலாம். உங்களுக்கு பிரச்சனை ஏற்படாமல் தவிர்த்துக் கொள்ளலாம். சரி, இந்த மந்திரம் என்னன்றதை அறிந்து கொள்வதற்கும் திசைப்பலங்கள் மற்றும் உங்களுக்கான சகலவற்றையும் உங்கள் வாழ்க்கை ரகசியத்தை அறிந்து கொள்ள தொடர்ந்து பார்க்கலாம். இது பிரமன் எழுதிய விதி. 27 நட்சத்திரங்களின் வரிசையில் 23வது இடத்தை பெறுவது அவிட்ட நட்சத்திரமாகும். இதன் அதிபதி செவ்வாய் பகவானர். இது ஒரு பெண் நட்சத்திரமாக கருதப்படுகின்றது. இதில் முதலாம் இரண்டாம் பாதங்கள் மகர ராசிக்கும், மூன்றாம் நாலாம் பாதங்கள் கும்ப ராசிக்கும் சொந்தமானதாகும். மகரம் மற்றும் கும்பம் ராசிக்கு இந்த அவிட்ட நட்சத்திரம் சொந்தமாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து கானா, கீனா, கூனா, கூவண்ணா ஆகியவை ஆகும். கானா அல்லது கீனா அல்லது கூனா அல்லது கூவனால முதல் எழுத்தை கொண்டு பேர் வைக்கலாம் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. தொடர் எழுத்துக்கள் ஞாவண்ணா, ஞானா, கே அண்ணா ஆகியவை ஆகும். இவர்களின் குணாதிசயங்கள், தொழில் போன்றவற்றை தனித்தனியாக விரிவாக பார்க்கலாம். முதல்ல குணாதிசயம் அவிட்டம் செவ்வாய் பகவானின் நட்சத்திரம் என்பதால் பல கலைகளையும் கற்று வைத்திருப்பார்கள். ஆனால் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலங்களின் போது சில நேரத்தில் பிரச்சனை, சில நேரத்தில் இதென்று வரும். அதை பேர்ந்து பார்க்கலாம். குடும்பத்துக்கும் சரி அவங்களுக்கும் சரி அது என்னென்று பேர்ந்து தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களோட மற்றும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்களின் ஆட்சி, உச்சம், நீசம், பகையை பொறுத்து மாறுபடும் பலன். சரி, அந்த திசை பலங்கள் அதை என்னென்று பார்த்து கொண்டுன்றதை நான் சொல்ல போறேன். நீங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கொண்டு திசை பலனையும் பார்த்துக்கொள்ளலாம். தொடர்ந்து பாருங்க. முதல்ல உங்களை குணாதிசயம், தொழில் போன்றவற்றை தனித்தனியாக பார்த்துட்டு பேர்ந்து பார்க்கலாம். குணாதிசயத்தை பார்ப்போம். அவிட்டம் செவ்வாய் பகவானின் நட்சத்திரம் என்பதால் பல கலைகளையும் கற்று வைத்திருப்பார்கள். பிறருடைய முகத்தை நேருக்கு நேர் பார்த்து பேசுவார்கள். மெதுவாக நடப்பார்கள். ஆடை ஆபரணங்கள் மீது அதிக விருப்பம் உடையவர்கள். தன் பேச்சால் எதிரிகளை ஓட ஓட விரட்டுவார்கள். அழகும் அறிவும் நிறைந்தவர்கள் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். சொத்துக்கு ஆசைப்பட மாட்டார்கள். மற்றவர்களின் சொத்துக்கு ஆசைப்பட மாட்டார்கள். அடுத்தவர் தன்னை பற்றி விமர்சனம் செய்ததாக பொறுத்து கொள்ள மாட்டார்கள். யாரும் தன்னை விமர்சனம் செய்துவிட்டால் பொறுத்து கொள்ளவே மாட்டார்கள். அவர்களை பழி வாங்க கூட தயங்க மாட்டார்கள் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர். வேறு யார்ட்டையும் சொத்துக்குத்தான் ஆசைப்படுவாங்க, ஆனால் தான் சொத்து சேர்த்துக் கொள்வார்கள் பிற்காலங்களில். சரி, அதை பற்றி பேருந்து தொடர்ந்து பார்க்கலாம். உலகமே தலைகீழாக கவிழ்ந்தாலும் அஞ்சாமல் இருப்பார்கள். அடுத்தவர்களின் உதவியை எதிர்பார்க்க மாட்டார்கள். ஜாதி, இனம், மொழி மீது பற்றும் இருக்கும். மதியாதவர்களின் வாசற்படியை கூட மிதிக்க மாட்டார்கள். வலிய வந்த சண்டையை விட்டுட மாட்டார்கள். வலிய சண்டைக்கு போகவே மாட்டார்கள். வந்து சண்டையை விடவும் மாட்டார்கள். அனாவசியமாக பிறருக்கு செலவு வைக்கவும் மாட்டார்கள். தன்னம்பிக்கை அதிகம் உள்ளவர்கள். போராடி வெற்றி பெறக்கூடியவர்கள். அனுபவ அறிவாளி. மற்றவர்களுக்கும் வழிகாட்டுவார்கள். அவிட்டத்தில் பிறந்தவர்கள் தவிட்டு பானையிலும் தங்கம் எடுப்பார்கள். செல்வாக்கும் சேரும். இவர்களின் குடும்பம், குணாதிசயங்கள், தொழில் போன்றவற்றையும் குணாதிசயத்தை பார்த்தாச்சு. இனி குடும்பம், தொழில் மற்றும் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசைப்புலங்களை தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கிடையில் வீடியோ இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை இதுவரைக்கும் Click பண்ணாங்க. சிவப்பு கலரில் சேவை தெரியாத சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்பு கலர் இருக்குது. Subscribe பட்டனை Click பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஓல் வெள்ளைக்கனை Click பண்ணுவதன் மூலம் நான் போட போகின்ற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்படலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் இருக்கிற கமெண்டில் ஒற்று கேள்வி மட்டும் இலவசமாக ஜாதகம் சம்பந்தமாகவோ கைரேகை சம்பந்தமாகவோ எழுதி கேட்கலாம். தெளிவான ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்கும். முழுமையாக வடிவாக விரிவாக பல கேள்விகள் கேட்கணும் என்றால் இந்த போனில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேளுங்க. நான் போனில் இலவசமாக சொல்கிறேன். தொடர்ந்து பார்க்கலாம். இலவசமாக கேட்கணும்டா இந்த யூடியூப் சேனலான Vasiragi கைரேகை ஜோதிடமும் சேனல்ல எழுதிக்கொள்ளுங்கள். இதில் கைரேகை சம்பந்தமாகவும் கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் நான் வீடியோவாக போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மாதராசி புலங்கள், கிரகப்பயிற்சி புலங்கள் மற்றும் ராசி வாழ்க்கை ரகசியம் 12 ராசிக்கானது, அவிட்ட இப்போ சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதே நேரம் அனைத்து நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம் எல்லாம் போட்டிருக்கிறேன். மற்றும் கிரகப்பயிற்சி பலன்கள், புத்தாண்டு பலன்களையும் அறிந்து கொள்ளலாம். கோடீஸ்வர யோகம், நன்மை தீமை, ஒரு தொழில், குடும்பம் என்று கைரேகையை வைத்தே கைரேகையில் இருக்கிற அதிர்ஷ்டம் தரும் குறியீடுகள், துரதிர்ஷ்டம் தரும் குறியீடுகள், ஏழை இருக்கிறதுக்கான குறியீடுகள் இருக்கின்றதா இல்லை, ஏழையா இருக்கிறவன் திடீரென கோடீஸ்வரர் ஆகிற பணக்காரர் ஆகிறதுக்கான நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், அவர்களின் கைரேகைகளை வைத்து ஒவ்வொருத்தருட கைரேகை பற்றி வடிவ பல வகையான கைரேகைகள் என்றல்ல, எல்லா கைரேகையும் இருக்கு. 5 வகை, 6 வகை, 9 வகை கைரேகை என்று ஒவ்வொரு வகையை பற்றி நான் கீறி காட்டி இல்லாட்டி இது செய்து காட்டி நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். ஆயில் ரேகையிலிருந்து சகல ரேகைகளையும் பற்றியும் நான் போட்டிருக்கிறேன். குறியீடுகள், புள்ளிகள் எல்லாத்தையும் நீங்கள் இந்த கோடீஸ்வர யோகம் அறிஞ்சு கொள்றனாலும் அறிஞ்சு கொள்ளலாம். நன்மை தீமைகள், பிரச்சனைகள் சில எல்லாருக்கும் கோடீஸ்வர யோகம் இருக்காது. உங்களோட கையில் இருக்கும் ரேகைகள் குறியீடுகளை பொறுத்து மாறுபடும். அது மட்டும் இல்லாமல் நான் இதெல்லாம் சொல்லி Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல்கிட்ட பிளேலிஸ்ட்ல முழு வீடியோவும் போட்டுக்கிறேன். இல்லாட்டி அதில் பிளேலிஸ்ட் தெரியாதாக்கள் Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் என்று சர்ச் வரல, அதாவது யூடியூப்ல சர்ச் வரல அடித்து கமெண்ட் பண்ணிட்டு அதில் பார்த்துக்கொள்ளுங்க. எது சம்மந்தம் அடைஞ்சு கொள்ளுகிறோம் அது சம்மந்தம் அடித்து பார்க்கலாம். சரி, குடும்பத்தை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என் குடும்பம் மனைவி, பிள்ளை மற்றும் பெற்றோர், சகோதரர் என கூட்டாக வாழ்வில் ஆர்வம் காட்டுவார்கள். கூட்டு குடும்பமே இவர்களுக்கு விருப்பமாக இருக்கும். குற்றம் செய்பவர்களை தண்டிக்க தவற மாட்டார்கள். முன்கோவிகள். தாய் தந்தையை ஆயுள் காலம் வரை பேணி காப்பார்கள். கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும் என்பதற்கேற்ப குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்வார்கள். உற்றார் உறவினர்களை விட மற்றவர்கள் மீது அதிக பாசம் இருக்கும். யாரையும் சார்ந்து வாழ பிடிக்காதவர்கள். சமூக சீர்திருத்தவாதியாகவும் மூட நம்பிக்கைகளை வேரோடு களைபவர்களாகவும் இருப்பார்கள். பகட்டான வாழ்க்கையும் பஞ்சுமெத்தை உறக்கமும் இவர்களுக்கு பிடிக்காது. இலவச பொருட்களை வாங்க மாட்டார்கள். பொய் பேசுபவர்களை கண்டால் பொங்கி எழுவார்கள். இவர்களின் தொழிலப்பவம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் விளங்குவார்கள். பூமி மீது தீராத மோகம் உண்டு. பலர் நாட்டை காக்கும் இராணுவ படைகளில் அதிகாரிகளாக இது விளங்குவார்கள். காவல்துறையிலும் சமூகத்தை காக்கும் தொண்டுகளிலும் தொண்டு நிறுவனங்களிலும் சேர்ந்து பணியாற்றுவார்கள். கடின உழைப்பை விரும்புவார்கள். முத்து பவளம் போன்றவற்றிலும் லாபம் பெறுவார்கள். விளையாட்டுத் துறைகளிலும் அதிக ஆர்வம் இருக்கும். மாநில அளவில் பல பரிசுகளை தட்டி செல்வார்கள். எதிலும் தனித்து நின்று போராடி வெற்றி பெறுபவர்கள். 22 வயது வாழ்வில் 22 வயது வரை வாழ்வில் போராட்டங்களை சந்தித்தாலும் 37 வயதிலிருந்து சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தினை பெறுவார்கள். தனது ஒரு பெண்ணாக இருந்தால் அவள் வேலைக்கு செல்லாட்டியும் தனது கணவனின் உழைப்பில் வரும் சொத்துக்கள் பேணி பாதுகாத்த அந்த சொத்தை பெருக்கி பிற்காலங்களில் அவள் கோடீஸ்வரியாக்க மாறக்கூடும். அதுக்கு பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை மற்றும் அவர்களின் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள் ஆட்சி உச்ச நீசம் பகையை பொறுத்தும் இருக்கும் அந்த கிரகம் இருக்கும் இடம் அந்த வீட்டு அதிபதியின் ஆட்சி உச்சம் அது இருக்கும் கேந்திர திரிகோணத்தில் இருக்கின்றதா இல்லையா என்பதை பொறுத்து இவர்களின் பலன் மாறுபடும். சரியா? அது என்ன மாதிரி என்றதை தொடர்ந்து பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முதல் இதை பற்றி பார்த்து முடிப்போம். தொழில 37 வயதிலிருந்து சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தினை பெறுவார்கள். சரியா? இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் அரசியலும் ஈடுபாடு அதிகமாகும். அடிமைத்தனம், மூட நம்பிக்கை இவற்றிலிருந்து வெளியேறி வாழ்வில் முன்னேற்றம் அடைவார்கள். இவர்கள் நோய்களை பார்த்துட்டு தொடர்ந்து இவர்களின் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசைப்பலன்களை பார்க்கலாம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கை கால்களில் வலியும், நரம்புகளில் பிரச்சனையும், இருதயம் சம்பந்தப்பட்ட இரத்த சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் மற்றும் மயக்க, தலை சுற்றல், இருதய துடிப்பு அதிகமாதல் போன்றவற்றால் மருத்துவ செலவுகள் ஏற்படும். கண் சம்பந்தமான பிரச்சனைகளையும் இவர்களுக்கு வரும். சரி, இவர்களின் திசைப்புலங்களை பார்க்கலாம். அவிட்ட நட்சத்திரக்காரர்களின் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசைப்புலங்கள். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் நட்சத்திர அதிபதி என்பதால் முதல் திசையாக வரும் செவ்வாய் திசை காலங்கள் 7 வருடங்கள் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள தசாபுத்திகளை அறியலாம். இந்த திசை காலங்களில் குடும்பத்தில் சுபிட்சமும் பெற்றோருக்கு உயர்வும் பண வரவும் பொருளாதார மேம்பாடும் வீட்டில் குதூகலமும் சந்தோஷமும் நிரம்பி வழியும். சிறு வயது என்பதால் உசான சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் தோன்றி மறையும். அதாவது செவ்வாய் பலம் பெற்றுதான் இருக்கும். அதாவது செவ்வாய் பலம் பெற்றிருக்கா இல்லையாண்டு பாருங்க. ஆட்சி உச்சம் நீசமா பகையாண்டு பாருங்க. செவ்வாய் இருக்கும் வீட்டு அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று ஆட்சி பெறல உச்சம் பெற்றிருந்தா தான் இன்னும் நிலம். உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்திலும் இருக்கும். இருந்து விட்டால் அந்த திசை நடக்கும்போது நன்மைகள் நடக்கும். அது என்ன திசை நடக்கிறதோ அந்த திசை யோகமான திசையாக இருக்கணும். அந்த கிரக, அதாவது அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு யோகமான திசை, நட்சத்திரத்துக்கு யோகமான திசை நடக்கின்றது என்றதை அறிஞ்சு கொண்டால் அந்த யோகமான திசை 100% யோகத்தை கொடுக்கணும் என்றால் அந்த திசை நடக்கும் கிரகம் தெரியும் உச்சம் பெற்றிருக்கணும். அந்த கிரகம் இருக்கும் வீட்டு அதிபதியும் உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் பலமான, அதாவது 100% யோகம், குபேர யோகத்தையே பெறுவார்கள். சகல விதமான யோகங்களையும் கிடைக்கும், சந்தோஷமும் கிடைக்கும். சரியா? இப்ப அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் திசை யோகமான பலன்களை தந்தாலும் சிறு வயது என்பதால் உஷான சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் தோன்றி இவர்களுக்கு தடிமல் போன்ற வருத்தங்களும் வந்து போகும். இரண்டாவதாக வரும் ராகு திசை காலங்கள் கல்வியில் சற்று மந்த நிலை. இவர்களுக்கு ராகு திசை காலம் சரியில்லை. ராகு உச்சம் பெற்றிருக்குது என்றால் சரியில்லை. ஆனால் ராகு உச்சம் பெற்றிருக்கணும் இல்லை. அதாவது ராகு திசை இவர்களுக்கு சரியில்லை என்றவர், ஏன் ராகு நீசமாக இருந்தா கூட இவர்களுக்கு நல்லதுதான். ஆனால் ராகு இருக்கும் வீட்டு அதிபதி நல்லவராக இருந்து, அதாவது சுபக்கிரகமாக இருந்து, குருவாயோ இல்லாட்டி ஏதோ ஒரு சுபக்கிரகமாக இருந்து அவர் போய் கேந்திர திரிகோணத்தில் உச்சம் பெற்றிருந்துட்டால் இவர்களுக்கு வரும் பிரச்சனைகள்ல இருந்து தலைக்கு வருவது தலைப்பாடு சென்று விட்டது என்பது போல இருக்கும். அந்த அதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு, இந்த கிரக திசை உங்களுக்கு பிரச்சனையான திசை என்றால் அந்த திசை நடக்கும் கிரகம் உச்சம் பெறுவாம இருப்பதை, உச்சம் ஆட்சி பெறாமல் இருப்பதே நல்ல, நீசம் பெற்றிருப்பதே நல்ல. ஆனால் இந்த கிரகம் இருக்கும் வீட்டதிபதி நல்லவராக இருந்து அந்த வீட்டு அதிபதி கேந்திர திரிகோணத்தில் உச்சம் பெற்றிருந்தால் உங்களுக்கு வெறும் பிரச்சனைகள் இருந்து குறைவாக இருக்கும் பிரச்சனை தப்பிப்பதற்கு வழியும் கிடைக்கும், பிரச்சனையும் குறையும். இரண்டாவது வரும் ராகு திசை காலங்களில் கல்வியில் சற்று மந்த நிலை, கல்வியில் ஈடுபாடின்மை, தடை, கல்வியை கற்காமிடுதல், பிடிவாத குணம், பேச்சில் வேகம், விவேகம், பெற்றோர் சொல் கேட்காதவர்களாகவும் இருப்பார்கள். இந்த பிள்ளை கடைசி குழந்தையாக இருந்துட்டால் இந்த பிள்ளையின் ராகு திசை காலத்தில் இந்த பெற்றோர்களும் படாத பாடுபடுவார்கள். பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் தான் வீட்டில் நடக்கும். பண இழப்பு, கஷ்டம் ஏற்படும். மூன்றாவதாக வரும் குற்று திசை, படியக்கிழங்கோ குற்று திசை காலங்களில் சற்று கல்வியில் உயர்வு, திருமண சுபகாரியம் நடைபெறும் அமையும். இந்த குரு திசையின் போது 16 வருடம் நடைபெறும் குரு திசை காலங்கள் ஏற்ற இறக்கம் நிறைந்ததாக இருக்கும். அதுக்காண்டி ஒற்றையடிய நல்லா இருக்காது, ஏற்ற இறக்கமான பலனாக இருக்கும். அந்த குரு திசை நடக்கும் போது குரு இருக்கும் வீட்டு அதிபதி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் ஏற்ற இறக்கமான பலன் இல்லாமல் நல்ல பலன்களையே கொடுப்பார். சாதுவா சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுப்பார். குரு திசையின் போது யோகமான பலன்களாக இருக்கும். பண வரவு இருக்கும், சகல விதியான யோகங்கள், கல்வியில் ஈடுபாடு, தொழில் கிடைக்கும் அப்படி என்று சகல விதமான யோகங்களையும் கொடுப்பார். அதுவே அந்த குரு இருக்கும் வீட்டு அதிபதி சுபக்கிரகம் இல்லாமல் அசுபக்கிரகமாக இருந்தால், இல்லாட்டி அசுபக்கிரகத்தின் பார்வையும் பட்டுவிட்டால் இந்த ஏற்ற இறக்கமான பலனையும் விட சகல விதமான பிரச்சனைகளையும் கூடுதலாக அனுபவிப்பார். சிறு சிறு நன்மைகள்லாம் நடக்கும். என்றால் குரு திசை நல்லது என்பதனால் சிறு சிறு நன்மைகள் நடக்கலாம். சரி, நான்காவதாக வரும் சனி. நான்காவதாக வரும் சனி திசை காலங்களில் பல முன்னேற்றங்கள், பொருளாதார மேன்மைகள், எப்படி இவர்கள் தொழில் செய்து முன்னேற்றம் அடைவார்கள், இல்லாட்டி தொழில் இவர்களின் பலன்படி தொழில் இல்ல போவாட்டியும் இவர்களின் கணவனோ மனைவியால் வரும் சொத்துக்களிலிருந்து சேர்த்து அவர்கள் உழைப்பதிலிருந்து சேர்த்து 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 இவர்கள் மேன்மை அடைவார். நான்காவது வரும் சனி திசை காலங்களில் பல முன்னேற்றங்கள், பொருளாதார மேன்மைகள் உண்டாகும். என்றாலும் உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் உண்டாகும் இந்த சனி திசையின் போது. வண்டி வாகனங்கள் விபத்துக்களை எதிர்கொள்ள நேரிடும். பணவர்களுக்கு பஞ்சம் ஏற்படாது. சனி ராசியதிபதி என்பதால் பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார். உடனிருப்பவர்களாலும் தொழிலாளர்களாலும் அனுகூலம் இருக்கட்டும். பழைய இரும்பு பொருட்களை லாபங்கள் கிடைக்கும். சனி திசையின் போது உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள், வருத்தங்கள், விபத்துக்கள் ஏற்படும். அந்த பிரச்சனை கூட சில நேரம் குறையும். ஏனென்றால் உங்கள் ஜாதகத்தில் சனி இருக்கும் வீட்டு அதிபதி ஆட்சி உச்சம், அதாவது உச்சம் பெற்று, ஆட்சியை விட உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால், அவர் சுபக்கிரகமாயும் இருந்து விட்டால் நற்பலங்கள் நடக்கும். சிறு இந்த பிரச்சனைகள் குறையும். அதாவது சனி திசை உங்களுக்கு யோகமான பலன், விபத்துக்கள் மற்றும் நோய்களை தான் கொடுப்பார். அந்த நோய்களோட இல்லாமல் குறைவா இருக்கும். அது அந்த சுபக்கிரகம் இருந்து, அதாவது சனி இருக்கும் வீட்டதில் சுபக்கிரகமாக இருந்து அவர் உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் நற்பலங்கள் யோகமான குபேர யோக பலன்களையே கொடுப்பார். அதுவும் சுப பார்வையும் அமர்ந்து விட்டால் உங்களுக்கு எல்லா ரீதியாக நல்பலன் நீங்கள் அடையலாம். சரி, விருட்சம். அவிட்ட நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல விருட்சம் வன்னி மரமாகும். இந்த வன்னி மரத்தை ஸ்தலங்களில் வழிபாடு செய்யும். கோயில்களில் வன்னி மரம் இருந்தால் வழிபடுங்கள். இந்த நட்சத்திரத்தை ரிஷபலக்கினம் உதயமாகி அரை நாளிகை சென்று செப்டம்பர் மாதத்தில் இரவு 11 மணிக்கு வானத்தில் காண முடியும். இந்த நட்சத்திரத்தை இரவு 11 மணிக்கு வானத்தில் காணலாம். சரியா? நீங்கள் உங்களுக்கான பொருந்தாத நட்சத்திரங்கள், நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், வழிபட வேண்டிய ஸ்தலங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் வழிபட வேண்டிய ஸ்தலங்கள் அம்மன் கோயில், சிவன் கோயில், மூலஸ்தானத்தில் அம்மன் இருக்கும் கோயில்கள், சிவன் கோயில், கடலுடன் கூடிய சிவன் கோயில், குலதெய்வ வழிபாடு போன்றன உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். நீங்கள் கூற வேண்டிய மந்திரத்தை பார்க்கறதுக்கு முன்ன உங்களுக்கு திருமணத்துக்கு பொருந்தாத நட்சத்திரங்களை பார்ப்போம். திருமணத்துக்கு அவிட்ட நட்சத்திரத்துக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் மிருகசீரிசம், சித்திரை நட்சத்திரங்கள் பொருந்தாது. மிருகசீரிசம், சித்திரை நட்சத்திரங்கள். நீங்கள் இந்த மந்திரத்தை 108 தரமோ 1008 தரமோ எத்தனை நேரம் முடியுமோ அத்தனை நேரம் கூடுவது உங்களுக்கு யோகங்களை தரும். கடைசி ஒரு தரம் வாங்க, ஒரு தரம் கூட பெருசா இது இல்லை. 1008 தரம், 18 தரம், 45 தரம் என்று கூறுங்கள். கூட்டும் போது 9 வரும். மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல இதுல எழுதி விடுறேன்னு பார்த்து சொல்லுங்க.